வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி மேலகரம் கரெக்டாக எஸ்பிஐ காலனிக்கு பின்னாடி கிரீன் சிட்டி சூப்பரான லேஅவுட்டு, DTCP approve layout புதுசாக போட்டிருக்கிறாங்க. இதில் 2.75 சென்ட் 2.75 சென்டா ஒரு 20 பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. சேர்ந்தாப்புல வீடுகளுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. வீட்டை பார்த்தாலே தெரியும், வீடுகளுக்கு அப்படியே ஒட்டினாப்புல இருக்குது. உள்ளேயே வீடுகள் கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இப்போ தான் போட்டு ஒரு 5 பிளாட் 6 பிளாட்டு பத்திரம் போட்டாங்க. ஒருத்தங்க வீடே கட்டிட்டாங்க. இதில் ஒரு 20 பிளாட்டு சேர்ந்தாப்புல சேல்ஸுக்கு வந்திருக்கு. 3 பக்கம் ரோடோட வந்திருக்கு. தார் ரோடு 24 அடி ரோடு போட்டிருக்கிறாங்க. ஸ்ட்ரீட் லைட் போட்டிருக்கிறாங்க. எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. தென்காசிக்கு பக்கத்தில் இருக்குது. கரெக்டாக தென்காசிலேருந்து 1 கிலோமீட்டர் லேஅவுட் இருக்குது. நீங்கள் காலையில் வாக்கிங் போனாலே பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். நல்லா நீட்டாக க்ரீன் சிட்டி அப்படிங்கிற மாதிரியே நல்லா க்ரீனாக இருக்குது. இதுக்கு பேக் சைடில் தான் கரெக்டாக ஒரு 300 மீட்டரில் ரிங் ரோடு 4 வழிச்சாலை வருது. நீங்கள் விசாரிச்சுக்கலாம். இது மேலகரம் குற்றாலம் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 400 மீட்டர் இல்லை 300 மீட்டர் உள்ளே போகணும். கரெக்டாக நீங்கள் 3 பக்கம் ஆக்சிஸ் இருக்குது. பாரதி நகர் வழியாகவும் போகலாம், இம்மானுவேல் ஸ்கூல் வழியாகவும் போகலாம், ஸ்டேட் பேங்க் காலனி என்ட்ரன்ஸ் வழியாகவும் போகலாம். 3 பக்கம் ரோடு ஆக்சிஸ் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டேட் பேங்க் காலனியை பொறுத்தளவு நிறைய வீடுகள் இருக்குது. முதல்ல தென்காசி மாவட்டத்தில் டெவலப் ஆனதே இந்த ஸ்டேட் பேங்க் காலனி தான். எல்லாருக்குமே தெரியும். என்ஜிஓ காலனி அப்படிங்கிறது டக்குன்னு சொல்லிடுவாங்க. அந்த இடத்துல இந்த வழியாகவும் போகலாம், வசந்தம் நகர் வழியாகவும் போகலாம், இமானுவேல் ஸ்கூல் வழியாகவும் போகலாம். 3 பக்கம் ரோடு ஆக்சஸ் இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பின்னாடி நிறைய வீடுகளாயிருச்சு. இந்த ஏரியா ஏற்கனவே டிமாண்ட் தான். இதில் இந்த DTCP approve flat நீங்கள் லோன் போட்டே வாங்கிடலாம். உங்களுக்கு 60% லோன் பேங்கே கொடுத்துரும். நல்லா நீட்டாக சூப்பரான லேஅவுட்டு நல்லா போட்டிருக்கிறாங்க. குற்றாலம் பக்கம் இடமோ வீடோ வாங்க நினைக்கிறவங்களுக்கு இது சூப்பராக செட் ஆகும். நீங்கள் ஒரு இடம் வாங்கி உள்ளே பில்டர் இருக்காங்க, அவங்களே வீடு கட்டி கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி ஒரு வீட்டு வேலை நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 6-7 பத்திரம் போட்டாங்க இந்த வாரத்தில். மழை பெஞ்சதுனால நம்ம கொஞ்சம் லேட்டாக போடுறோம். ஏன்னா DTCP approval எல்லாமே வந்துடுது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். உடனே வாங்கி உடனே போட்டுக்கலாம். இல்லை குற்றாலம் பக்கத்தில் ஃபார்ம் ஹவுஸு, கெஸ்ட் ஹவுஸ் இப்படி கட்ட நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் மொத்தமாக வாங்கிடலாம். ஒரு பிளாட்டுன்னு கிடையாது, எல்லாமே சேர்ந்தாப்புல இருக்குது. 20 பிளாட்டும் நீங்கள் இதில் ஒரு பிளாட், 2 பிளாட், 3 பிளாட்டு சேர்ந்தாப்புல கூட வாங்கி போட்டுக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டுக்கலாம். இல்லை ஒரு பெரிய ஃபார்ம் ஹவுஸ் ஒரு 10 சென்டில் வாங்கி பெரிய ஃபார்ம் ஹவுஸ் கட்டிக்கலாம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 பிளாட்டு கார்னர் பிளாட்டாகவே இருக்குது. எல்லாமே north facing south facing plot தான். எதுவுமே ஈஸ்ட் ஃபேஸிங் வெஸ்ட் ஃபேஸிங் கிடையாது. இதில் north facing south facing corner plot. ஒரு அப்பார்ட்மெண்ட் கிடைக்க கிட்ட நினைக்கிறவங்களுக்கு 3 பக்கம் ரோடோட ஒரு சூப்பர் இடம் வந்துடும். இதில் நீங்கள் மொதல் பிளாட் எடுத்தீங்கன்னா 3 பக்கம் ரோடு இருக்குது. ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் கிடைக்கிற கெட்டன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம். இது பார்த்தீங்கன்னா 3 பக்கம் ரோடு இருக்குது. இந்த பிளாட்டும் இதுக்கு ஆப்போசிட் பிளாட்டும் நல்ல பெரிய ரோடு, 24 அடி ரோடு.
பின்னாடி பார்க் அமைஞ்சிருக்கு. பார்க்குக்கு ஆல்ரெடி இடம் விட்டு கொடுத்துருக்குறாங்க. கொஞ்ச நாள் கழித்து பார்க்கை உருவாக்கிடுவாங்க. பார்க்குக்கு பின்னாடி அப்படியே பார்த்தீங்கன்னா 4 வழிச்சாலை. நீங்கள் விசாரிச்சுக்கோங்க, நம்ம வீடியோக்காண்டி சொல்லலை, நீங்கள் விசாரிச்சுட்டே சொல்லலாம். கல் எல்லாமே ஊனி வச்சுருக்கிறாங்க. கரெக்டாக ஒரு வருஷத்துக்குள்ளே 4 வழிச்சாலையும் வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்தாலும் சரி, இல்லை வீடு கட்டணும்னு நினச்சாலும் சரி, ஒரு நல்ல லேஅவுட்டில் ஒரு சூப்பரான இடம். நாங்களே லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதில் தான் 4 வழிச்சாலை வருது. இதுக்கு பேக் சைடில் கரெக்டாக 300 மீட்டரில் 4 வழிச்சாலை வந்துடும். க்ரீன் சிட்டி மாதிரியே நல்ல க்ரீனஸாக இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் வந்துருச்சு. அதாவது ஸ்டேட் பேங்க் காலனியை ஒட்டி பேக் சைடில் இருக்கிற இடம் தான் இது. இமானுவேல் ஸ்கூல் வழியாக வந்தால் ரொம்ப ஷார்ட்டாக வந்துடலாம். இல்லை SBI colony, state bank colony, NGO colony வந்தாலும் ஷார்ட்டாக வந்துடலாம். லோன் போட்டே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறதுனால நீங்கள் சின்ன அமௌண்ட்டு கையில் இருந்தால் போதும். நாங்களே லோன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றோம். லேஅவுட் பார்த்தீங்கன்னா ஒரு காமனாக ஒரு நல்ல ஏரியாவில் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இமானுவேல் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது. குற்றாலம் மெயின் அருவி ஒரு 3 கிலோமீட்டரில் வந்துடும். ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக 500 மீட்டர் இல்லை 1 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். நீங்கள் நடந்து போகிற தூரத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள், நல்லா சேஃப் தான். நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். தென்காசி கோயில் 1 கிலோமீட்டரில் இருக்குது கரெக்டாக. வீட்டு பக்கத்துலேயே நம்ம இங்கே வீடு கட்டினீங்கன்னா பக்கத்துலேயே சர்ச் இருக்குது. இந்திரா நகர் பள்ளிவாசல் இருக்குது பக்கத்துலேயே. எல்லாமே காமனாக ஒரு பொதுவான இடத்துல இருக்குது. குற்றாலம் மெயின் அருவி 3 கிலோமீட்டர் தான். தென்காசியோட ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 800 மீட்டரில் வந்துடும். ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பரான லேஅவுட்டு. ரேட் டைட்டில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 8.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான். உருட்டா ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய வீடுகள் இருக்குது. நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.